Hi friends, welcome to Ashiba's lifestyle. புசு புசுன்னு சாஃப்டாக இட்லி வர்றதுக்கு மாவு எப்படி அரைக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் உளுந்தும் இட்லி அரிசியும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த உலக்கில் தான் நான் வந்து உளுந்தையும் இட்லி அரிசியையும் அளக்க போகிறேன். இதில் ஒரு உலக்கு அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். நெம்ப நெம்ப எடுக்காமல் கரெக்டாக அந்த மட்டம் கரெக்டாக இருக்கிற மாதிரி உளுந்து வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ ஒரு உலக்கு வந்துட்டு எடுத்தாச்சு. இப்போ அரிசி எவ்வளோ எடுக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். அதே உலக்கில் தான் நான் அரிசி எடுக்க போகிறேன். ஆனால் இதை வந்து லெவலாக எடுக்காமல் கொஞ்சம் சேர்த்து கும்மலாக எடுக்கணுங்க. அரிசியை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சேர்த்து வர மாதிரி எடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம மட்டமாக எடுத்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால கொஞ்சம் இந்த மாதிரி பொங்கி வர மாதிரி எடுத்துக்கலாம். நாலு உலக்கு எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு உலக்கு உளுந்து நாலு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட உளுந்தில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அரிசியை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்தை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே நல்லா ஊறட்டும். ஊற போடுறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கழுவிட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டைம் வந்துட்டு உளுந்தை நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவிக்கலாம். அரிசியை வந்து நாலஞ்சு தடவை நல்லா கழுவிக்கலாங்க. அரிசியையும் உளுந்தையும் எந்த அளவுக்கு நல்லா கழுவி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இட்லி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ஒரு கிண்ணத்துல தண்ணி எடுத்து பக்கத்தில் வச்சுக்கலாம். கிரைண்டரில் உளுந்து போட்டு விட்டாச்சு. உளுந்தை போட்டுட்டு தண்ணி ஃபர்ஸ்ட்டு ஊற்றவே கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தண்ணி ஊற்றவே வேணாம். அந்த உளுந்தெல்லாம் நல்லா உடஞ்சி கொஞ்சம் அரைஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி வந்து லைட் லைட்டாக தெளித்து விட்டுக்கலாம். அங்கங்கே வந்து உளுந்து வந்து இந்த மாதிரி வந்து தேங்கி இருக்கும். அது எல்லாத்தையும் கையை வச்சோ இந்த மாதிரி கரண்டியை வச்சோ வந்து தள்ளி விட்டுக்கலாம். கிரைண்டர் கூட இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் கரண்டி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணுங்கள். கொடுக்காட்டி நீங்கள் கை கையிலேயே தள்ளி விடுங்க. மற்றபடி சில்வர் கரண்டி எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க. கரண்ட்டில் வந்து நம்ம சில்வர் கரண்டி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ கையாலேயே வந்துட்டு உளுந்து தள்ளி விடுங்க. உளுந்து நல்லா அரைஞ்சதும் இப்போ உளுந்தை வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை தாங்க ஆட்டணும். உளுந்தை வந்து தோண்டி எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து தோண்டினதும் அதே கல்லுலேயே வந்துட்டு அரிசியையும் சேர்த்துக்கலாம். இதே அதே மாதிரி தாங்க நம்ம வந்து தண்ணி வந்து இல்லாமல் சேர்த்துக்கலாம். அந்த அரிசிலேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அந்த தண்ணியிலே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அரைக்கும். அதுக்கப்புறம் தண்ணி கேட்கும். அரிசியே உளுந்து கூட நம்ம ஃபாஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டப்ப ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தண்ணி தேவைப்படாது, அதை அரைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அரிசியை போட்ட உடனே அஞ்சு நிமிஷத்துலேயே தண்ணி தேவைப்படும். ஸோ அப்போ தண்ணி அந்த அரிசி கேட்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். ஃபுல்லாக ஊற்றிட்டோன்னா தண்ணி ஆகி போகும். இதே வந்துட்டு அப்பப்போ வந்து தோண்டி விட்டுக்கலாம். கையை வச்சு தாங்க நம்ம வந்து தள்ளி விடணும். நான் வந்து இந்த கரண்டி இந்த கிரைண்டர் கொடுத்துருக்கனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். சில்வர் எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க. நான் ரெண்டாவது டைமும் சொல்லிக்கிறேன். ஸோ அரிசி வந்து நல்லா அரைச்சிருச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரவையை விட கொஞ்சம் குட்டியாக இருக்கும். ரவை அளவுக்கு இருந்தால் கூட ஓகே. அரிசியும் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே நல்லா அரைச்சிருச்சுங்க. ஸோ நல்லா குருணை குருணையாக இருக்கிறப்ப நம்ம அரிசியையும் தோண்டி எடுத்துக்கலாம். இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் உளுந்து மாவும் அரிசி மாவும் தனித்தனியாக இருக்கும். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உளுந்து ஃபுல்லாக மேலே வந்துடும், அரிசி கீழே போயிடும். அப்போ நம்ம இட்லி ஊற்றுறப்ப ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கும், அடுத்து வந்து கல் மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எங்கள் வீட்டில் இதே மாவில் தான் நாங்கள் இட்லி ஊற்றுவோம், தோசையும் ஊற்றுவோம். ரெண்டுமே சூப்பராக வருங்க. நம்ம இது இட்லிக்கு மட்டும்தான் அப்படின்னு வேணால் நினைக்க தேவையில்ல, தோசையும் நம்ம இதிலே ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லா வரும். மாவு வந்து நல்லா அரைச்சி விட்டாச்சு. இப்போ வந்து இதை நைட் ஃபுல்லாக வந்துட்டு விட்டுறலாம். மூடி போட்டு மூடி வச்சுட்டு நான் வந்து ஒரு எட்டு மணியை போல் ஆட்டி முடித்தேன். காலையில் எந்திரிச்சு ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் தூக்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா புளிச்சு வரணும், கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் இட்லி பிடிக்கும் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் சேர்த்து விட்டுக்கோங்க, நல்லா பொங்கி வந்துடும். அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரி உளுந்து வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உளுந்து சேர்த்துக்கணுங்க. சில உளுந்து வந்துட்டு நீங்கள் கரெக்டான அளவில் எடுத்தீங்கன்னா அதோட மாவு வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அந்த மாதிரி சேர்க்குறப்ப இட்லியோட சாஃப்ட்னஸ் குறையும். ஸோ அந்த மாதிரி கம்மியான மாவு கிடைக்கிறப்ப அந்த உளுந்து கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கலாம். இல்லை நல்லா தான் உளுந்து அரைச்சா வருது அப்படின்னா அதை நீங்கள் நார்மலாகவே எடுத்துக்கலாம். ஸோ மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்கு நான் அந்த உலக்கில் எடுத்தப்போ. ஸோ இதில் எப்படி ஒரு அறுபதுலேருந்து எழுபது இட்லி கிட்ட சுடலாம், நல்லா தாராளமாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு, சூப்பராக பொங்கிருச்சுங்க. நான் வந்து கொஞ்சம் சேர்த்து புளிக்க வச்சு தான் தூக்கி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்பேன். அப்போ தான் வந்து இட்லி நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல புளிப்பாக வேணுன்னா கொஞ்சம் சேர்த்து எடுத்து டைம் வெளியே வச்சுக்கோங்க. இல்லை நார்மலாக வேணுன்னா ஒரு ஆறு ஏழு மணிக்கெலாம் வந்துட்டு உள்ள ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். நான் இதில் எந்த உப்புமே சேர்க்கலைங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.